டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை நியூஹோலான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹோலான்ல ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர் மாடல் வண்டிதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது மணி நேரம் வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவலபிளாக இருக்கு மற்றும் பம்பர் வந்து அவலபிளாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டேயர் ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான் வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் செப்டம்பர் மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனருங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் எப்சி கரண்டில் இருக்க இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு வண்டியுடைய புக் கையில் தாங்க வச்சுருக்காங்க வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க வண்டி மேக்ஸிமம்மா பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டத்துக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க இந்த நியூ ஹாலாண்ட் ஐம்பத்தஞ்சு சைபர் சைபர் ஐம்பத்தஞ்சு ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புல இருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்கறாங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்கறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரிச்சு குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் ராமநாதபுரத்துல தாங்க இருக்கு ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்திருக்காங்க நியூ ஹாலண்ட்ல ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர் ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பைஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே